தமிழக போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்பட்ட பொங்கல் சிறப்பு பேருந்துகள் மூலம் ஏழு புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் பேர் பயணம் செய்திருப்பதாக போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. அண்மை தகவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, இந்த அறிவிப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
திவ்யா, பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக சொந்த ஊர்களுக்கு செல்ல விரும்புவோருக்கு தமிழக அரசினுடைய போக்குவரத்து துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு பேருந்துகள் மூலமாக இதுவரை ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நாற்பத்தி எட்டு பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பொங்கல் திருநாளை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரையில் சென்னையிலிருந்து தினசரி இயக்கக்கூடிய இரண்டாயிரத்து தொன்னூற்றி இரண்டு பேருந்துகளோடு ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு சிறப்பு பேருந்துகள் என நான்கு நாட்களுக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பதினான்காயிரத்து நூற்று நான்கு பேருந்துகளும், பிற ஊர்களிலிருந்து ஏழாயிரத்தி எட்நூறு சிறப்பு பேருந்துகள் என ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்று போக்குவரத்துறை தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில பதிமூன்றாம் தேதியான இன்று மாலை ஆறு மணி நிலவரப்படி சென்னையிலிருந்து தினசரி இயக்கக்கூடிய இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேருந்துகளில் ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி எட்டு பேருந்துகளும், ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு சிறப்பு பேருந்துகளில் தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பேருந்துகளும் இயக்கப்பட்டு அதன் மூலமாக ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று பயணிகள் பயணம் செய்துள்ளனர் என்று போக்குவரத்துறை தெரிவித்திருக்கிறது. கடந்த பத்து முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஆகிய இந்த நான்கு நாட்கள்ல மட்டும் ஒட்டுமொத்தமாக பதிமூன்றாயிரத்தி எண்ணூற்று முப்பது பேருந்துகள் இயக்கப்பட்டு இதன் மூலமாக ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி எட்டு பயணிகள் பயணம் மேற்கொண்டுள்ளதாக போக்குவரத்து துறை தற்போது தெரிவித்திருக்கின்றது. திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சிவா.